லுக்கிங் ப்ளாக் வித் கொடுதிரி நான் மாகி மசாலாத்தி நோட்ர மாகி எல்லார்கு இது வாசி ஐத்ரி அது டிஃபரெண்ட் ஆத்தின் நோட்ரிங் நோடன் மொதல் நான் இல்லை வெஜிட்டேபல் கடந்த ரெட் சில்லி சாஸ் வீஜ்வான் சாஸ் பசி மென்சி கை ஸ்பிரிங் ஆனியன் ஜஜி தோந்தேன் மத்த முரு மாகி பாக்கெட் தோந்தேன் மொதலில் கடாய் கை தி கடைக்காயன எண்ணெய் ஹாக்கிரி ஒன் எர்டு ஸ்பூன் ஆகுவ மெணசின் காய் மத்தி ஜேஸ்க்கோந்திரி அவு ஸோரி ஆமாலே உளாகட் ஆமேல்ல சொல் கெர்வீன் எண்ணி ஹாக்கிரி அதுநெர்டு நிமிஷ ஃப்ரெட் நோட் ஒன் எர்டு நிமிஷ ஃப்ரெக இேப்சிக்கம் ஹாக்கேன் ரீனா அது ஒன் எர்டு நிமிஷ ஃப்ரெட் ரீ நான் எல்லோ ஹாக்கபாட் தர கருவா சொல் சொல் ஹாக்கோகிரி ఈగ నా స్వల్ప్ టమాటె హీ అదను ఒష ఫ్రై మాకు నోడ్రీ ఈ ఫ్రై మాకొక్రీ మొదల చమ్చ అసిన పుడి ఒక్క చా గరం మసాలా జీరా పుడి స్వల్ప కేంపు ఖార పుడి హి ఇష్ట బైస్కో తర్కారీ ఎలా బేయ్వు అంటే తన బయస్కో ఒడరిందూర్ నిమిష అందరూ సాక్రి బెయితే ఈగనా స్వల్ప్ స్ప్రింగ్ ఆనయన్ హాంతీ నోడ్రీ స్వల్పం ாக்கி மத்தொந்த சிந்த நிமிஷ் ஃபிரைமாந்திர உப்புஹாக்கி ஃபஸ்ட்டே உப்பு ஹாக்க எல்லா தரக்காரி ஃபிரை ஆகனா உப்பு எந்த மாகர் கப் நீர் ஹாக்கோ நோட்ரி அந்த பர்ஃபெக்ரி மாகி நமகு நீர் பிஸரீ மி நோட் அது அந்த மகி முவிடாத் இவ்வளவு மசாலா இருத்தவல் மசாலா ஹாக்கிரி நோரு பட் ஆக ஆக்கி நோட்ரிங் ஃபிரெஷ் மாக்கிரி நோட்ரி மாந்த தின் டேஸ்ட் ஆத்திரி அட் சூப்பர் டேஸ்ட் ஆத்தி ரீ இது க்ளோஸ் ஒன் எர்டு நிமிஷ அது சாக்கிரி ఈ కదీత నోడ్రీ ఇది పర్ఫెక్ట్ మూడు నిమిషం నిమిష ము ఈ రెడీ అయితే నోడ్రీ నోడ్రీ అవతర ఈ ಮತ್ತೆ అస్ట్ హెల్తి హెల్దిన తినకను టేస్ట్ ఇత మ్యాగ్ స్వల్ కొ గురి స్వప్ నోడ్రీ నిర్ ఇస్బెక్ నమ్గ్ సూప్ యాడ్ అంతర్ ఇల్ అద్రోగ ఈ సర్వింగ్ ప్లేట్ హాకొత నోడ్రీసీ ట్రై మోడ్రీ నెసిపి నిష్ట ఆగి ఇష్ట అద్రైక్ సరీల్ అది సబ్స్క్రైబ్ కూడా నోడ్రీ ఎస్ మస్ అన్సతి అమ్గూ తిన్ బ అన్సీ ミヤカラマッテルマーコンテンテルシー。